வெளிநாடு செல்ல இருந்த இளம்பெண் கழுத்தை அறுத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அசேஷ பகுதி ராஜராஜ நகரைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவர் சென்னையில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். கோவிந்தராஜின் மூன்றாவது மகள் இருபத்தி எட்டு வயதான நிஷா பிஎஸ்சி நர்சிங் படிப்பு முடித்துள்ளார். சவுதி அரேபியாவில் செவிலியராக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்னர் மன்னார்குடிக்கு வந்த நிஷா இருபத்தி நான்காம் தேதி இன்று சவுதி அரேபியா செல்ல உள்ளார். இந்த நிலையில் மற்ற இரு சகோதரிகளுடன் வீட்டில் இருந்த நிஷா வீட்டின் கழிவறைக்கு சென்று கழுத்தில் கத்தியால் அறுத்து கொண்டு உயிரிழந்தார். கழிவறைக்கு சென்ற நிஷா வெகு நேரமாகியும் வெளியில் வரவில்லை என்று சந்தேகப்பட்ட மற்ற இரு சகோதரிகளும் கழிவறையின் கதவை திறந்து பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் நிஷா உயிரிழந்து கிடந்தார். இதுகுறித்த தகவல் அறிந்த மன்னார்குடி நகர காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி மன்னார்குடி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனைக்காக உடலை அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் நிஷா சவுதி அரேபியாவில் பணியாற்றும் போது கேரளாவைச் சேர்ந்த இளைஞரை காதலித்ததாகவும் அந்த இளைஞருக்கு வேறொரு பெண்ணுடன் திருமணம் செய்து வைக்க பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டதாகவும் இந்த தகவல் அறிந்த நிஷா மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாக தெரியவந்துள்ளது. இதுகுறித்து மன்னார்குடி காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.